Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் டூ is fair Agrolux, இதனோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake with dual clutch ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டாப்பு பெட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டரில் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. பெட்டி ரொம்பவே நல்ல கண்டிஷனில் வச்சுருக்காங்க. பெட்டியோட எல்லாத்தையுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட்டு, பேக்கு, உள்ள இன்டீரியர் எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. 2234 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு, பேக் டயரு எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. இந்த டிராக்டரும் இந்த ட்ரெய்லரும் சேர்த்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்டு இருக்குதுங்க. இந்த ரெண்டு ஒட்டுமொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,90,000 விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வில் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.